கருதப்பட்டு பிரதேச செயலகமும் கலாசார பேரவை இணைந்து நடத்துகின்ற
ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரீதனை.
கருதப்பட்டு பிரதேச செயலகமும் கலாசார பேரவை இணைந்து நடத்துகின்ற பண்பாட்டு பெருவிழாவிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். எந்த இனம் தனது கலாச்சார பண்பாட்டு அம்சங்களை இழந்து விடுகின்றதோ அந்த இனம் தனது முகவரியை இழந்து விடுகின்றது என்ற வாக்கியத்தோடு இன்றைய தினம் இங்கே வருகின்றிருக்கின்ற முதன்மை விருந்தினர் மற்றும் கௌரவ விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், விருது பெற வந்திருக்கின்ற கலைஞர்கள், இளங்கலைஞர்கள் மற்றும் பிரதேச செயலக ஊழியர்கள் மற்றும் அரச உத்தியோகத்தர்கள், பார்வையாளர் பெருமக்கள், கலைஞர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
அன்பார்ந்த அனைவருக்கும் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வது கரைதுறைப்பற்று பிரதேச செயலகமும் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களமும் கரைதுறைப்பற்று.
தற்பொழுது வரவேற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து
குதிரை வந்து குதிரை குதிரை ஆடுறா இதான் வந்து வச்சுட்டாங்க குதிரை ரெண்டு பேரும். அவங்க வச்சு உள்ளுக்கு போனாங்க ரெண்டு பேரும். ஏய் ரெண்டு பேர் வாங்க மணி வந்து வாங்க ரெண்டு பேரும்.
திருவாட்டி மஞ்சுளாதேவி சதீசன், தலைவர் கலாச்சார பேரவை பிரதேச செயலகம் கரைதுறைப்பற்று அவர்களே, இன்றைய நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற உயர் திரு அருளானந்தம் உமாமகேஸ்வரர், மாவட்ட செயலாளர் Mullaitivu அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற திருவாளர் சிவபாலன் குணபாலன், மேலதிக மாவட்ட செயலாளர் நிர்வாகம் அவர்களே, சிறப்பு விருந்தினராக மேலும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவராஜசிங்கம் ஜெயகாந்த், மேலதிக சிங்கம் அவர்கள் தலைமையில் வளர்மதி கலாமன்றம் உருவாக்கப்பட்டது. அதில் இணைந்து சமூக நாடகங்கள் பலவற்றில் அவருடன் இணைந்து நடித்தார். மிருதங்க வித்துவான் சானா மகாலிங்கம், கலைஞர் சானா சபாலிங்கம் ஆகியோரை திருமணம் செய்து மூன்று முத்தான புதல்வர்களை பெற்று மகிழ்ந்தார். விஜயதிலீபன், நிதர்சன், துஷ்யந்தன் ஆகியோர். பிரபல கலைஞர்கள் பலவரோடு சேர்ந்து கலைப்பணியை சிறப்பாக ஆற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைய கௌரவ கலைஞர் திரு பெரியதம்பி செல்லக்குட்டி அண்ணன் அவர்கள், திரு என் எஸ் மணியம், திரு பாலசுந்தரம் அவர்கள், யோகா ஆசிரியர் திரு சுந்தரம் அவர்கள், கலைஞர் அருணா செல்லத்துரை அவர்கள், அமரர் ராமநாதன் அவர்கள், அமரர் அருணகிரிநாதன் அவர்கள், அமரர் கணபதி பிள்ளை கந்தசாமி அவர்கள் என்றும் கலைஞர் மத்தியிலே வாழ்ந்து வருகின்றார்.
தகஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்தஜம் தாம் தஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்தஜம் தாம் தஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்திஜம் தாத்ததஜம் தஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்திஜம் தாத்ததஜம் தஜனுதாம் தகஜனுதாம் தத்தோம் தகதாம் கிடதகதஜனுதாம் தகஜனுதாம் தத்திஜம் தாத்ததஜம் தஜனுதாம் தகஜனுதாம் தாம் தஜம் தரிகிடதகதீம் தஜம் தரிகிடதகதோம் தஜம் தரிகிடதகனோ தஜம் தரிகிடதகதாம் தாம் தஜம் தரிகிடதகதீம் தீம் தஜம் தரிகிடதகதோம் தோம் தஜம் தரிகிடதகனோ நம் தஜம் தரிகிடதகதாம் தரிகிடதீம் தரிகிடதோம் தரிகிடனோ தரிகிடதாம் தரிகிடதீம் தரிகிடதோம் தரிகிடனம் தரிகிடதத தரிதஜம் தத தரிதஜம் தத தரிதஜம் தகஜனுதாம் தத தரிதஜம் தத தரிதஜம் தத தரிதஜம் தகஜனுதாம் தத தரிதஜம் தத்தரிதஜம் தத தரிதஜம் தகஜனுதாம் தத தரிதஜம் தத்தரிதஜம் தத தரிதஜம் தகஜனுதாம் தத்தரிகிடதி தரிகிடதம் தரிகிடனம் தரிகிடதீம் தீம் தீம் தத்தீம் தக்கஜம் தக்கனம் தக்கரும் தத்தரிகிடதி தரிகிடதம் தரிகிடனம் தரிகிடதீம் தீம் தீம் தத்தீம் தக்கஜம் தகனம் தகரும் தரி தகஜனு ததி தாம் தரி தகஜனு ததி தாம் தரி தகஜனு தாம் தரி தகஜனு தாம் ஜனு ததி தாம் ஜனு தகதாம் தத்தி தயங்கு தகதீம் தித்தழங்கு தகதீம் தயங்கு தகதீம் தரி தகஜனு தகதா.
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।